திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 509, அதிகாரம் தெரிந்து தெளிதல். ஒரு நாட்டின் அரசர் ஜென் தத்துவங்களை கற்றுக்கொள்ள விரும்பினார். தனது அமைச்சரை அழைத்து, நான் ஜென் தத்துவங்களை கற்றுக்கொள்ள நல்ல ஜென் துறவி ஒருவரை அழைத்து வாருங்கள் என்றார். அப்போது அமைச்சர், எனக்கு தெரிந்த 2 துறவிகள் இருக்கிறார்கள், அவர்களை நான் அழைத்து வருகிறேன், அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று மகிழ்ச்சியுடன் புறப்பட்டார். அமைச்சர் 2 துறவிகளையும் அழைத்து கொண்டு அரண்மனைக்கு வந்தார். அரசருக்கு இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்று குழப்பம் ஏற்பட்டது. அதனால் துறவிகள் இருவரையும் பார்த்து, உங்களில் சிறந்தவர் யார்? இருவரிலும் சிறந்த ஒருவரைத்தான் எனது குருவாக நான் ஏற்பேன் என்றார். உடனே முதல் துறவி, அரசே, நீங்கள் மிகவும் புத்திசாலி, உமக்கு ஜென் தத்துவங்களை கற்றுத் தருவதில் நான் பெருமைப்படுகிறேன் என்றார். இதை கேட்ட இரண்டாவது துறவிக்கு கடும் கோபம் வந்தது. முதல் துறவியை பார்த்து, நீரெல்லாம் ஒரு துறவியா? இவர் அரசர் என்பதற்காக புகழ்ந்து தள்ளாதீர். இவர் ஒரு முட்டாள் அரசர், மரியாதை தெரியாதவர் என்றார். உடனே அமைச்சர் அந்த துறவியிடம், மரியாதையாக பேசுங்கள், இவர் இந்த நாட்டின் அரசர் என்றார். அதற்கு துறவி, அரசனுக்கு குடிமக்கள் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் அழைத்ததும் இவரை பார்க்க வந்தேன். இந்த அரசனுக்கு நான் தேவை என்றால் சாதாரண மனிதனாக நான் இருக்கும் இடத்துக்கு வரச் சொல் என்று கடும் கோபத்துடன் கூறிவிட்டு புறப்பட்டு சென்றார். அவர் சென்றதும் முதல் துறவி அரசரை பார்த்து, கவலைப்படாதீர்கள் மன்னா, நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் என்று அரசனுக்கு ஆதரவாக பேசினார். ஆனால் அரசர் அவரிடம், நீங்களும் புறப்படுங்கள், தேவைப்படும் போது அழைக்கிறேன் என்று கூறி அனுப்பிவிட்டார். உடனே அமைச்சர், அரசே உத்தரவு கொடுங்கள், உங்களை அவமதித்து விட்டு சென்ற அந்த துறவியின் தலையை வெட்டி எறிகிறேன் என்று கோபமாகச் சொன்னார். ஆனால் அரசர் அமைதியாக, அமைச்சரே, உண்மையான துறவிக்கு அரசனும் ஆண்டியும் ஒன்றுதான். என்னை நிராகரித்த துறவியே சிறந்தவர். அரசன் என்ற கர்வமின்றி அவரை சந்தித்து தத்துவங்களை கேட்க முடிவு செய்துள்ளேன் என்றார். நன்றாக ஆராயாமல் யாரையும் தெளிதல் கூடாது. நம்பிய பின்னர் அவரிடம் உள்ள திறமையை பற்றி ஆராய்ந்து தெரிய வேண்டும் என்பதை தேரற்க யாரையும் தேராது, தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஆராயாமல் தெளிந்தால் அழிவு, ஆராய்ந்து தெளிவதே அறிவு.